Taste Daily. Taste the Daily.
வணக்கம் ஜெயக்குமார், விவரங்கள் என்ன?
வணக்கம் மஞ்சுளா. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைமை கழகமான கழகத் தலைவர் எம்ஜிஆர் மாளிகையில் அதிமுகவுடைய விருப்ப மனு பெறுவதற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே தமிழ்நாடு, புதுச்சேரி, கேரளா ஆகிய மாநிலங்களில் விருப்ப மனு பெறலாம் என்று அறிவிக்கப்பட்டு சரியாக இந்த பன்னிரண்டு மணியிலிருந்து விருப்ப மனு பெறப்பட்டு வருகிறது. பெறப்பட்ட விருப்ப மனுக்களை பூர்த்தி செய்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைமை நிலைய செயலாளர் முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி, கழகத்தினுடைய பொருளாளர் திண்டுக்கல் சீனிவாசன், தற்காலிக அவைத் தலைவர் கே பி முனுசாமி, துணை பொதுச் செயலாளர் நத்தம் இரா விஸ்வநாதன், முன்னாள் அமைச்சர் தங்கமணி ஆகியோரிடம் சமர்ப்பித்து வருகிறார்கள். அந்த காட்சிகளை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைமை கழகம் இன்று விழாக்கோலம் பூண்டிருக்கிறது. தமிழகம் தமிழகத்தில் இருக்கக்கூடிய எண்பத்தி இரண்டு மாவட்டங்கள், அதே போன்று பாண்டிச்சேரி, கேரளா ஆகிய மாநிலங்களிலிருந்து ஏராளமான நிர்வாகிகள் குவிந்திருக்கிறார்கள். விருப்ப மனுவை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் பெயரிலும், அதே போன்று தாங்கள் போட்டியிடக்கூடிய அந்த தொகுதியில் குறிப்பாக தனி தொகுதியா பொது தொகுதியா என்கிற அந்த குறியீடு விவரங்களோடு தங்களுடைய பெயர், அதே போன்று தந்தையின் பெயர், வகிக்கக்கூடிய பதவி, முழு முகவரி, கைபேசி எண், சட்டமன்ற தொகுதி உள்ளிட்ட படிவத்தை நிரப்பி அவர்கள் சமர்ப்பித்து வருகிறார்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் புரட்சித் தமிழர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் வாழ்க என்றும் உற்சாகத்தோடு ஒருவரும் விருப்ப மனுவை பெற்று பூர்த்தி செய்து வருகிறார்கள். இருபத்தி மூன்றாம் தேதி மாலை ஐந்து மணி வரை இந்த விருப்ப மனுக்களை பெற்று பூர்த்தி செய்து வழங்க வேண்டும் என்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய முன் பொதுச் செயலாளர் புரட்சித் தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் கடந்த பதினோராம் தேதி அறிவிக்கப்பட்ட முக்கிய அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. மஞ்சுளா.